மாப்பிள பாரு, உப்பு பாரு மாப்பிள, டேஸ்ட் பாரு.
இதே குருமா இதே சட்னி
அப்படியே அப்பா. ஆ ஆ எப்படி டேஸ்ட் எப்படிங்க? அருமையா இருக்கா?
ஆமா, இப்போ 30 இருக்கு.
பாப்பா போதுமா? நம்ம தான்.
யூனிவர்சிட்டியா?
ஆமா, ரைட்.
யூனிவர்சிட்டி கையோட வச்சுருங்க, அப்புறம் எடுத்துட்டு இருக்க முடியாதுல்ல. அப்புறம் நீங்கள் எத்தனாவது?
Fourth.
Fourth, right. Idli சாப்பிட்டாச்சா? இட்லி நல்லா இருந்தா? இட்லி நல்லா இருந்தா?
யார் பண்ணா?
ஆ ஆமாம், இவங்கள எனக்கு ஃப்ரெண்டு, இவங்கள சப்ஸ்கிரைபர், சின்ன வயசு வந்து எங்களை க்ளோஸ் ஃப்ரெண்டு நான் இவங்கள.
நீ சின்ன வயசுல இருந்தா
அடுத்து நம்ம எலுமிச்சங்காய் சாப்பாடு சாப்பிடுவோம், சரியா? இட்லி சாப்பிட்டு எலுமிச்சங்காய் சாப்பிடுவோம். ஆமாம், நானும் யூடியூப் சேனல் இருக்குதுங்க நம்மளது.
சரி சரி சரி. ஓ சரி, ஓகே. முன்னாடி வந்திருந்தீங்கன்னா இட்லி ஊத்துறது கூட பார்த்துருக்கலாம்.
வீட்லயே எடுத்துருக்கலாம். ஆ நம்ம மண்டல விஷயம்ங்க, அதுக்காக கொண்டு போகிறோம்.
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
சரி சரி சரி
இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு 800 இட்லிங்க. ஆஹா, இட்லி ஜம்முன்னு இது அருமையாக சுட்டுருக்கிறீங்க.
சரி
எங்கள் மாமா பாருங்க எப்படி வேடு கட்டுறாங்க. 800 இட்லி இப்போ கார்லேயே ஏற்றிட்டீங்க. சூப்பர்,
இன்னும் 800 ரூபா ஏத்தலாம்.
ஏற்றலாம். ஏங்கண்ணா? ம் சூப்பருங்கண்ணா, சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையாக போச்சு. அப்பா வாசம் பாருங்க, பட்டை கலப்புதுண்ணா. ஆ
குருமா குருமா தான்.
வணக்கமுங்க. கோயில் கும்பாபிஷேகம்னா பார்த்தீங்கன்னா சாப்பாடு, சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, மோர் குழம்புன்னு பார்த்துருப்போங்க. இன்றைக்கி நம்ம ஊர் கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டலாபிஷேகம் நடக்குதுங்க. மண்டலாபிஷேகத்தில் பார்த்தீங்கன்னா தினம் ஒரு மெனுங்க. அதில் குறிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இட்லிங்க. இட்லி, சட்னி, சாம்பார், கூடுதலாக ஒரு சின்ன சேஞ்சுக்காக எலுமிச்சம்பழ சாப்பாடு போட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அன்னதானம் நடந்ததுங்க. மெகா கிச்சனில் சமைச்சு அதான் நம்ம வந்து இன்றைக்கி பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நம்ம Nantha Food and Travel பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உணவு சார்ந்த வீடியோக்கள், ட்ராவலிங் வீடியோக்களை பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக் பேஜாக இருந்தால் லைக்கும் பண்ணிடுங்க, வீடியோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிங்க. அதே மாதிரி இன்ஸ்டா பேஜில் லைக் பண்ணுங்க. வேலை வெட்டின்னு நம்ம வந்து பிஸியாக இருந்தாலுங்க இந்த மாதிரி உணவு சார்ந்த வீடியோ பார்க்கும்போது அப்படியே மனசே ரிலாக்ஸ் ஆயிருங்க. நிறையா அப்படி தான் சொல்கிறாங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு. அப்படியான ஒரு அருமையான ஒரு அன்னதானத்தை தான், குறிப்பாக இட்லி அன்னதானத்தை இன்றைக்கி நாம பார்க்க போகிறோம். இது வீடியோ எடுக்கிறேங்க, யூடியூப் சேனல் இருக்குதுங்க நம்மளது.
சரி சரி சரி. ஓ சரி, ஓகே. முன்னாடி வந்திருந்தீங்கன்னா இட்லி ஊத்துறது கூட பார்த்துருக்கலாம்.
வீட்லேயே எடுத்துருக்கலாம். ஆ ஸோ எத்தனை இட்லி இருக்குதுங்க?
800 கண்ணு.
கொடுமுடியில் நம்ம இடம் எந்த இடத்துல இருக்குதுங்க? இட்லி வாங்கணும்னா இங்கே எங்கே வரலாமுங்க?
கொடுமுடி நுழைவாயிலுக்கு ஆப்போசிட்ல பால்.
நுழைவாளத்துக்கு ஆப்போசிட்ல, அதாவது தாசில்தார் ஆஃபீஸ் போகிற நுழைவாளத்து பக்கத்துலயா?
ஆமாங்க ஆமாங்க.
இட்லி எவ்வளோங்க ஒரு இட்லி?
இட்லி 4 ரூபாங்க.
ஒரு இட்லி 4 ரூபா. சரி அண்ணா, எடுத்துக்கிட்டுங்கண்ணா, எடுத்துக்கிட்டுங்க. ஆமாம், எடுத்துக்கிட்டுங்க. ஆமாம், ஒரு இட்லி 4 ரூபா.
வீடியோ எடுக்கணுங்க.
இட்லி மட்டுங்க. ஆ
இட்லி, இடியாப்பங்க, ஆப்பங்க.
சரிங்க. இப்போ இல்லை, இப்போ இட்லி மட்டும் 4 ரூபா. சட்னி சாம்பார் நம்ம வச்சுக்கணும், அப்படி தானுங்க?
ஆமாங்க.
இட்லி அப்புறம் என்ன சொன்னீங்க?
இடியாப்பம், ஆப்பம், புட்டுங்க. அதெல்லாம் மண்டபத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு.
மண்டபத்து ஃபங்க்ஷனுக்கு பண்ணி கொடுக்குறீங்க. இப்போ இட்லி வேணும்னா எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி சொல்லணுங்க? நம்ம
ஒரு 500 இட்லி 1000 இட்லின்னு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 500 இட்லின்னு சொன்னால் போதுங்க. சூப்பருங்க. ஜம்முன்னு இருக்குதுங்க இட்லி. மல்லிகைப்பூ இட்லிங்க.
அதை கொட்டிக்குவா, அப்புறம் கொட்டிக்குவா.
ஆ கோயில் நம்ம மண்டல விஷயம்ங்க, அதுக்காக கொண்டு போகிறோம்.
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
சரி சரி சரி.
இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு 800 இட்லிங்க.
அப்படி
இடியாப்பமெல்லாம் என்ன ரேட் கொடுக்குறீங்க?
இடியாப்பம் 6 ரூபாங்க.
6 ரூபா. அப்புறம் என்ன சொன்னீங்க?
ஆப்பங்க.
ஆப்பம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஆப்பம் 10 ரூபாங்க.
10 ரூபாய்ங்க. எல்லாமே நாம் சட்னி சாம்பார் நாம் பண்ணிக்கணும்.
ஆமாங்க. ஆப்பமெல்லாம் மண்டபத்துக்கு தாங்க.
மண்டபத்துக்கு தான். ரைட். அப்படி அழுங்காத. அப்படி பாருங்க, சூப்பருங்கம்மா. ஆஹா, இட்லி ஜம்முன்னு இருக்குது அண்ணா. 3 இட்லி கிச்சன் இருக்க மாட்டேங்குதுன்னு 2 இட்லி சாப்பாடு வச்சா சரியா இருக்கு.
போதும். அது கூட கொஞ்சம்
ஒரு ஆள் கரெக்டான பாத்திரம் தான்
கரெக்டான பாத்திரம் கொண்டான்ட்டான் மாமா. அப்படியே துணியிலேயே முடிக்கலாங்க மாமா.
என்னோட மாமா தான் அது இங்க பாருங்க.
சூடு கொஞ்சம் ஆகாம இருக்குங்க.
மாமா வேடு கட்டிட்டாங்க மாமா. அண்ணா அதை வச்சு துணி வச்சு வேடு கட்டுங்க மாமா.
இல்ல அது அப்படியே விட போட்டு
ஆ அப்படியே வேடு கட்டிடுங்க. சூப்பர் மாமா. ரொம்ப நாளாச்சு வேடு கட்டுறது பார்த்து.
உங்க யூடியூப் சேனல் பேருங்க?
நம்ம ஹீரோ நம்ம வந்து நந்தா ஃபுட் அண்ட் டிராவலுங்க. Nantha Food and Travel போடுங்க, நம்மளுக்கு வருமுங்க.
ஆ வருங்க.
பாருங்க இட்லி எவ்வளோ குத்த பாருங்க.
இட்லி பாருங்க, நீங்கள் அட்ரஸ் பூரா சொல்லியிருக்கிறீங்க.
சரி.
கொடுமுடி இப்போ கொடுமுடியில் வந்து நுழைவாளம் தாசில்தார் ஆஃபீஸ் போகிற நுழைவாளத்துக்கு நேர் ஏற்ற மாதிரி ஆட்சி உள்ள வரணும், அப்படி தானுங்க?
இது காமிச்சிருங்க.
ஆமாங்க.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். இட்லி சூப்பராக இருக்குது.
சரிங்க.
பார்க்கறக்க பார்வைக்கு நாங்கள் சாப்பிட்டு சொல்கிறோம் எப்படிங்கன்னு. சரிங்களா?
இவர் பேசுனதுல ரொம்ப
சரி, இது அருமையாக சுட்டுருக்கிறீங்க.
சரி
எங்கள் மாமா பாருங்க எப்படி வேடு கட்டுறாருங்க. அப்படி ஜம்முன்னு. ஏனுங்க மாமா?
என்ன கேட்கணும்?
சரிங்க. அப்படியே அந்த ராதாகிருஷ்ணா ஒரு இது போட்டோ எடுத்துங்க.
சரி, ரைட், சூப்பர். இட்லி வேணும்னா யார் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஆர்டர் சொன்னால் போதும், அப்படிதானுங்க?
ஆமாங்க.
சரிங்க. நிவேதிதா ஸ்ரீ இட்லி சென்டர். கரெக்ட். 800 இட்லி இல்லை இப்போ கார்லேயே ஏற்றிட்டீங்க.
ஆமா,
சூப்பர்.
இன்னும் 800 ரூபா ஏற்றலாம்.
ஏற்றலாம். இன்னைக்கு என்ன சொத சொதன் இருக்குது, சொத சொதன் இருக்குது.
இது ஒரு ஆள் பரவாயில்லையே.
மெதுவா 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 மெதுவா.
எப்படி
சூப்பர் சூப்பர் சூப்பர். வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
இன்னொன்று அந்த
மெதுவா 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 மாப்பிள மெதுவா. சூப்பர்ப்பா. இங்க கிடக்குது சட்னி, இங்க இருக்குது பாருங்க.
தண்ணி இல்லாம
தண்ணி
தண்ணி
தண்ணி ஊத்தாம வச்சிருக்கேன்.
லேசா ஒரு ஓட்டு இருந்து மாப்பிள, ஒரு ஓட்டு இருந்து உடச்சு விட்டீங்கன்னா அப்படியே இதாகிக்கும், ஆறிக்கும். தண்ணி ஊற்றி கரைக்கணும்ல, கெட்டி சட்னியாக இருக்குதுன்னா தண்ணி ஊற்றி கரைக்கணும். ஆனால் கரெக்டாக ஊற்றுங்க. ஊற்றி கரைச்சிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு கூட இது பண்ணிக்கலாம்.
ஆமா, நீங்க
ம், வா வா தங்கா வா, கதை வா.
குளிரா
இப்போதான் வந்தியா? வீடியோ எடுத்து போடுவோம் அப்புறம்.
ஓகே.
அண்ணா அண்ணா இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம், உப்பு போடணும் அண்ணா. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். மாப்பிள்ளை பாரு, உப்பு பாரு மாப்பிள்ளை, டேஸ்ட் பாரு மாப்பிள்ளை, டேஸ்ட் பாரு, டேஸ்ட் பாரு.
தண்ணி ஊத்து பாருங்க.
குடிக்கிற எங்க 2-3 நாளா காணா?
நீங்க காணோம்னு நான் அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
எனக்கெல்லாம் அங்கே அங்கே சித்தப்பாட கேட்டியா?
ஆமா,
இங்கே தான் சித்தப்பா வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
நான் உங்களை பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லையா?
போட்டு அப்படி
சரி வா. சரி சாப்பிடலாமா? இன்னைக்கு இட்லி தக்காளி இட்லி இட்லி எலுமிச்சங்காய் சாப்பாடு,
ஆமா போதுமா? தண்ணி ஊத்தலாமா?
குருகாஜி புளி சாப்பாடுனாங்க.
புளி சாப்பாடா? அண்ணா புளி சாப்பாடா? குமார் டேஸ்ட் பாரு, டேஸ்ட் பாரு, டேஸ்ட் பாருங்க மாப்பிள்ள, மாப்பிள்ள டேஸ்ட் பாருங்க. எங்க அதே அப்பா.
அதுக்கு இதே குருமா இதே சட்னி
ஆ ஆ எப்படி இருக்கு டேஸ்ட்? எப்படி இருக்குது?
அருமை.
அருமையாக இருக்கா? நல்லா கலரு ஊற்று, தெரிக்காது ஊற்று, தெரிக்காது ஊற்று.
பொறுமை வைக்கிறதாங்க.
சூப்பர் மாப்பிள்ள.
எத்தனை வச்சிருக்குது?
20 இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன 10 வை.
வச்சே வெய் மாப்பிள்ள, வலி வை. மோய் மோய் எடுத்துக்கலாம்.
இல்லை, உள்ள கொடுத்துருவா.
எங்க? ஆ சரி சரி சரி.
இன்னும் 5 வச்சிரு. 35 டேய், ஒரு தட்டு எடுத்து தண்ணி இருக்குது.
ஆ மாப்பிள்ள தெரியாதாண்ணா? அப்படியா?
ஆமா, இப்போ 30 இருக்கு.
பாப்பா போதுமா? நம்ம என்ன வச்சுக்கிட்டா?
எண்ணி வச்சிட்டியா?
ஆமா, ரைட்.
எண்ணி வச்சிட்டீங்க அண்ணா? அண்ணா எண்ணி கொண்டு போயிட்டீங்களா?
எண்ணி வச்சுக்கோ, எண்ணி.
அண்ணா ஒரு 5 சேர்த்து வச்சிருங்க.
சரி, வச்சிரு.
வைங்க வைங்க, கையோட வச்சிருங்க. அப்புறம் எடுத்துட்டு இருக்க முடியாதுல்ல.
ஓகே.
ஆ ரைட். எலுமிச்சக்காய் சாப்பாடு தாங்கண்ணா? எலுமிச்சக்காய் சாப்பாடு தான். ஆமாங்க. புளி சாப்பாடு. ஒரு நிமிஷம் என்னென்னு சொல்லுங்க.
சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல், ஆ நெய் ஊற்றுன சக்கரை பொங்கல்.
ஆமா மாப்பிள சொல்லுங்க மாப்பிள.
அடுத்தது
idly, குஷ்பு idli,
idly. அடுத்தது புஷ்பு idli. எங்க குருமா?
குருமா, வெஜ் குருமா.
குருமா வெஜ்ஜு குருமா சூப்பரு. அடுத்து ஆமாம் சட்னி.
அவ்வளோதான்.
சட்னி சட்னி அலசுங்க மாப்பிள்ள. சட்னி ஆஹா, சட்னி நல்லா கெட்டி சட்னி. அடுத்தது லெமன் ரைஸ், சுட சுட லெமன் ரைஸ் சூப்பர்.
அடுத்து லெமன் ரைஸ்.
நல்லா வச்சு மக்கள் வந்தால் சாப்பிட வேண்டியதான். ஏங்க மாமா என்ன என்ன சாப்பிட்றது அழகுண்ணா. ஆ சாப்பிட்றேங்க, அதை எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன். நினச்சேன். இட்லி சாப்பிட்டீங்களா?
ம், ஆமாம்.
இது ரெண்டா சுத்துங்களா? சரி விடுங்க, அதனால என்ன விடுங்க. நான் இட்லி வாங்கிட்டு வந்தீங்களா? சரி இட்லியோட வருவீங்கன்னு நினச்சிட்டேன்.
நீ சாப்பிட்ட
சரிங்க.
முடியாது மாமா.
அவரு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. வெஜ்ஜு குருமா மழை அதை கிடக்க மாட்டேங்குது. ஏங்கண்ணா?
ம் சூப்பருங்கண்ணா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையாக போச்சு. அப்பா வாசம் பாருங்க, பட்டை கிளப்புதுண்ணா. ஆ தெரியாது தெரியாது தெரியாது.
தெரிச்சிட போதும்.
தாத்தா வந்துட்டேங்க தாத்தா. ஆ சரி செந்தில்.
எக்ஸ்ட்ரா குருமா வேணா இங்க வாங்கிக்கோங்க.
ஆ இட்லி உம்பட சிக்ஸ்ண்ணா.
டப்பு டப்பு போடுங்கப்பா.
சாப்பாடு போட்டு விடுங்க.
ஆமா, ஒரு idly வச்சுருங்க. என்ன சரி, இது என்ன குழம்பு?
குழம்பு நல்லா ஊற்றி கலக்கி விட்டு ஊற்று. மாப்பிள்ள.
மாமா.
ம் மாப்பிள்ளை செக்ஷன் குருமாவா?
ஆமாங்க மாமா.
ம் ஆ தாத்தா வாங்கி தாத்தனை ஊற்று, தாத்தனை ஊற்று.
என்னாச்சு மாப்பிள? சட்னி சட்னி போயிட்டு.
ஓ
தமிழே குருமா குருமா தான்.
குருமா ஊத்துப்பா.
ஆ சரி சரி.
குருமா ஊத்து.
நாளைக்கு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த வருஷம் எத்தனாவது? 7th. Super. அப்புறம் நீங்கள் எத்தனாவது?
ஃபோர்த்து.
4th. Right. Idli சாப்பிட்டாச்சா சார்? இட்லி நல்லா இருந்தா? இட்லி நல்லா இருந்தா?
யார் பையன்?
சூப்பர்
சதீஷ் பையன்.
சூப்பர். நீங்கள்?
பண்ணா?
ஆ ஆமாம், இவங்களாம் எனக்கு ஃப்ரெண்டு, இவங்கள சப்ஸ்கிரைபர் சின்ன வயசு வந்து எங்களை க்ளோஸ் ஃப்ரெண்டுண்ணா இவங்களா.
நீ சின்ன வயசுல இருந்தா?
அடுத்து நம்ம எலுமிச்சங்காய் சாப்பாடு சாப்பிடுவோம் சரியா? இட்லி சாப்பிட்டு எலுமிச்சங்காய் சாப்பிடுவோம். ஆமாம், நானும் சின்ன பையன்லேருந்து ஃப்ரெண்டுங்கண்ணா, நாங்களும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. எங்கே பார்த்தீங்களா?
யூடியூபரா?
யூடியூப்னு கேட்டுருக்குது யாரோ. நீ சொல்ல வேண்டியதான். இந்த செந்தில் யாரு கேட்டாலும் சொல்லிருங்க. நான் கொடுத்துட்டு வந்துட்டேன்.